வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலையுடைய பேரை சொல்லி பணம் கேட்டு மிரட்டிய கும்பல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டிருக்கு. அண்ணாமலை கொடுத்த புகாரின் அடிப்படையில் அந்த கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கு. எனக்கும் அந்த கும்பலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கும் இந்த இன்சிடென்ட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனால அந்த கும்பலை உடனடியாக காவல்துறை கைது பண்ணணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில் அண்ணாமலையுடைய பேரை பயன்படுத்தி பணம் வசூலித்து இல்லை பணம் கேட்டு மிரட்டிய கும்பல் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. எங்கே நடந்துச்சு இந்த இன்சிடென்ட்? அதுக்குள்ள திமுக, அதிமுக, திராவிட பாஜகவினர் அண்ணாமலையை பிளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, அண்ணாமலையுடைய பேரை சொல்லி பணம் கேட்டு மிரட்டியிருக்காங்க, இதில் ஷேர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் போகுது அப்படின்னு ஆதாரமே இல்லாமல் வாய்க்கு வந்ததை அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலைக்கு எதிராக ஒரு நியூஸ் அப்படின்னா குழு குழுன்னு ஆயிரும் போல இவங்களுக்கெல்லாம். சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். கோயம்புத்தூர்ல அன்னூர் பக்கத்தில் குமாரபாளையத்தை சேர்ந்த அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாரு. அதில் 3 பேர் கொண்ட கும்பல் பணம் கேட்டு எங்களை மிரட்டுறாங்க, அதுவும் அண்ணாமலையுடைய பேரை சொல்லி பணம் கேட்டு மிரட்டுறாங்க, அந்த 3 பேரில் ஒருத்தர் பாஜக நிர்வாகி அப்படின்னு வீடியோ வெளியிடுறாரு அருணாச்சலம் அப்படிங்கிறவர். அந்த அருணாச்சலம் அப்படிங்கிறவருடைய ஃபேமிலியில் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அதில் இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணி 50 லட்சம் ரூபாய் வந்து அவங்களுக்கு பணம் கிடச்சிருக்கு. அந்த ஃபேமிலிக்கு 50 lakhs வந்து பணம் கிடச்சிருக்கு. அதில் 10 லட்ச ரூபாயை கொடுங்க, தேர்தல் வேலை இருக்குது, எலெக்ஷன் வரப்போது 10 லட்ச ரூபா கொடுங்க, அண்ணாமலை வாங்கிட்டு வர சொன்னார், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்கானுங்க. அண்ணாமலைக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் அவருடைய பேரை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கானுங்க. ஸோ இந்த விவகாரம் அண்ணாமலையுடைய காதை எட்டிய உடனே அண்ணாமலை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு அஃபிஷியலாக. இதன் அடிப்படையில் தான் இப்போ சாமிநாதன் அப்படிங்கிற ராஜராஜசாமி, கோகுலக்கண்ணன், ராஜேஷ் என்கின்ற ராசுகுட்டி, இந்த 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அண்ணாமலையுடைய பெயரை சொல்லி பணம் கேட்டு மிரட்டல் அப்படிங்கிறத தலைப்பு செய்தியாக போட்ட தமிழக மீடியாக்கள் அண்ணாமலை அதன் பிறகு புகார் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்களே, இந்த நியூஸை வெளியிடவே இல்லை. அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது அண்ணாமலையுடைய பேரை கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நியூஸ் அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழக மீடியாக்கள் நியூஸ் போடுறாங்க. ஆனால் அண்ணாமலை களமிறங்கி இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, காவல்துறை உடனடியாக அவங்களை கைது பண்ணுங்க அப்படின்னு ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி வாயவே திறக்கல மீடியாக்கள். அப்போ மீடியாக்களுடைய இன்டென்ஷன் என்ன? திமுக, அதிமுக, திராவிட கட்சிகளுடைய நோக்கம் அண்ணாமலைக்கு எதிராக வெறுப்பை பரப்புவது. இதே தான் தமிழக மீடியாக்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ தமிழக மீடியாக்கள் திராவிட மீடியாக்களாக மாறிட்டாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இதிலிருந்தே கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பாஜக தொண்டர்கள் தமிழக மீடியாக்களை கிளிகளின் கிழிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.